சிம்ம ராசிக்குரிய சுக்கிர பெயர்ச்சி பலாபலன்களை எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்குரியவர் சுக்கிர பகவான் 10இல் ஆட்சி பெறுகிறார். பொதுவாக சுக்கிரன் 10இல் இருப்பது கோச்சார ரீதியாக நன்மை அல்ல. ஆனால் உங்களுக்கு அது விதிவிலக்கு. காரணம், சுக்கிரன் 10இல் அமர்கின்ற பொழுது உங்களுக்கு ஆட்சி பெறுகின்றார். உங்களுக்கு ஆட்சி பெறுகின்ற சுக்கிரன் பொருளாதார முன்னேற்றத்தை கொடுப்பார். எதிர்பார்க்கின்ற வரவுகள் அதிகரிக்க செய்வார். லட்சுமியின் அருளை பெறுவீர்கள். எடுக்கின்ற எந்த ஒரு காரியத்திலும் மனதிலே உற்சாகமும் சுறுசுறுப்பும் இருக்கும். 11இலே குரு பலமாக இருப்பதும், அஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தாலும் 7இலே ராகு இருப்பதனால் பாதிப்பில்லை என்பதனால் இப்பொழுது 10க்குரிய சுக்கிர பகவான் 10இலே ஆட்சி பெறுவதனால் இந்த 27 நாட்கள் உங்களுக்கு உங்களுடைய செயல்களுக்கு மிகுந்த நன்மைகளையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுக்கும். தொழில் வியாபாரம் தனலாபம் மிக அதிகமாக இருக்கும். எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியிலும் பயம் இருக்காது. துணிச்சலாக செயல்படுவீர்கள். தைரியலட்சுமியின் அருளை பெறுவீர்கள். எனவே உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கக்கூடிய தருணங்களாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அமைகின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, 4ஆம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பதனால் உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம், எண்ணங்களிலே தெளிவு, மற்றத்தில் பார்க்கின்ற உயரதிகாரம் நல்ல ஆதரவு, இவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் மிக அற்புதமாக இருக்கின்றது. எனவே சுக்கிர பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு மிக சிறந்த காலமாக அமைகின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்க விரும்பினால் கீழே இருக்கின்ற டிஸ்கிரிப்ஷனிலே லிங்க் இருக்கின்றது, கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.